Energy Times நேயர்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம வர்மக்கலை வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, வயிறு சார்ந்த வர்மங்கள் பூரா பார்க்க போகிறோம். ஏற்கனவே நான் பல வீடியோவில் வந்து வயிறு சார்ந்த வர்மங்கள் நிறையா கொடுத்துருப்பேன். இங்கே பார்த்தீங்கன்னா இந்த இடுப்புலேருந்து இந்த நெஞ்சு வரைக்கும் தான் வயிறு. இந்த வயிற்றுக்குள்ளே தான் பார்த்தீங்கன்னா பன்னெண்டு உறுப்புகள் இங்கே தான் இருக்குது. அதனால் மெயினாக இந்த இருபத்தஞ்சி வர்மம் வயிறு சார்ந்தது மொத்தம் இருபத்தஞ்சி வர்மங்களை, இந்த இருபத்தஞ்சி வர்மத்தை நம்ம கொடுத்துட்டோம் அப்படின்னாவே, எப்படி நான் காலுக்கு சொன்னனோ பாதி வியாதி இதுலேயே சரியாகும்னு நான் காலுக்கு எப்படி சொன்னனோ, அதே மாதிரி வயிறு சார்ந்த வர்மம் பண்ணும்போது உங்களுக்கு மீதி பாதி வியாதி சரியாக போயிடும். ஏன்னா பார்த்தீங்கன்னா கிட்னி வந்து இங்கே தான் இருக்குது, Large intestine, small intestine, pancreas, heart, உங்களுக்கு பார்த்தீங்கன்னா கல்லீரல், மண்ணீரல் எல்லாமே இங்கே தான் பன்னெண்டு உறுப்புகளுமே இருக்குது. நம்ம வயிறு சார்ந்த வர்மம் நிறைய நம்ம கொடுக்க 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 என்ன அப்படின்னா வயிறு பூரா க்ளீனாகி வயிறு அடி வயிறு மட்டும் குறையறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. நிறைய பேர் சொல்கிறாங்க குண்டா இருக்கும் குறையறதுக்கு வர்மத்தில் வாய்ப்பு இருக்கான்னு கேட்குறாங்க. வர்மத்தில் பொறுத்த வரைக்கும் குண்டா இருக்கிறவங்க குறைக்கிறதுக்கெல்லாம் வாய்ப்பு இல்லை, நம்ம எக்ஸசைஸ் தான் பண்ணி ஆகணும். அடி வயிறு குறையிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அடி வயிற்றுல தான் பார்த்தீங்கன்னா நிறையா கழிவுகள் தங்கியிருக்கும். நம்ம இப்போ வர்மத்தை கொடுக்க கொடுக்க இந்த அடி வயிறு குறையும். ஃபஸ்ட்டு வர்மம் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல இருக்குது. ஃபஸ்ட்டு மூணு வர்மங்கள் இங்கே தான் இருக்குது. அது வந்து நம்ம செல்ஃபாக செய்ய முடியும், செல்ஃபாக தான் செய்ய முடியும். யாரும் அதை சொல்லி கொடுத்து நம்ம வந்து வர்மத்தை இயக்க முடியாது. அது வந்து ஆசன வாயிலையும் குறியிலையும் இருக்குது. அடுத்தது இருபத்தோரு வர்மங்கள் பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டு வர்மம் பார்த்தீங்கன்னா வயிற்றுல தான் இருக்குது. ஃபஸ்ட் வர்மம் பார்த்தீங்கன்னா கல்லை கரைக்கிறதுக்கான வர்ம புள்ளி கல்லடை காலம். அடுத்தது புனல் வர்மம், ஒட்டுக்குடலை சரி பண்ணும், சரிங்களா. அடுத்தது வந்து அன்னக்காலம், அன்னக்காலம் கீழ்த்தாரை, அன்னக்காலம் மேல்தாரை, உதானம் சமானம் இணைப்பு இருக்குது. ஒரு வர்மம் பார்த்தீங்கன்னா நம்ம சாப்பிட்டதை ஜீரணம் பண்ணும். ஒரு வர்மம் பார்த்தீங்கன்னா நம்ம பசியை ஒழுங்குபடுத்தும். மீதி ரெண்டு வர்மம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கேஸ், உள்ளே இருக்கிற கேஸ்லாம் எடுக்கும். அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல கைகட்டி காலம்னு இருக்குது. அது பார்த்தீங்கன்னா அல்சரை சரி பண்ணும். மோஷனை வந்து இலக வைக்கிறதுக்கு வர்ம புள்ளி இருக்குது. மூத்திரக்காலம் இடது, மூத்திரக்காலம் வலதுன்ட்டு அதை பண்ணும்போது மோஷன் ஃப்ரீயாக வரும். பெட்டி காலம்னு இருக்குது. நிறைய சுகர் பேஷண்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா யூரின் அடிக்கடி வந்துக்கிட்டே இருக்கும், மோஷன் அடிக்கடி வந்துக்கிட்டே இருக்கும். நம்ம நம்மளும் நிறையா பார்த்தீங்கன்னா சில நேரத்தில் எதையோ சாப்பிட்டு ரெண்டு நாளாக த தண்ணி மாதிரி போகுதுங்க, மோஷன் ஃப்ரீயாக போயிட்டே இருக்குது, வயிறு சரியில்லைன்னு சொல்லுவோம். அப்போ மட்டும் அந்த பெட்டி காலத்தை கொடுக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நெஞ்சு சார்ந்த வர்மம், இந்த வந்து உணவு பாதை பூரா சரி பண்ணுறதுக்கான வர்ம புள்ளி இருக்குது. சுகருக்கு சேர்ந்த வர்ம புள்ளி இங்கே தான் இருக்குது. நான் நிறையா வீடியோஸில் அதை சொல்லியிருப்பேன். நான் உரிமை காலம்ட்டு கேஸ் சம்மந்தப்பட்டது இந்த சைடில் வந்து கருடகாலம், கருட வர்மம் இருக்குது. அந்த கருட வர்மம் வந்து கொரட்டையும் நிறுத்தும், கேஸையும் சரி பண்ணும். பல்ல வர்மம் பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கிற குடுக்கை வர்மத்துக்கும் இணை வர்மமாக லேடிஸுக்கு சொல்லியிருப்பேன். உங்களுக்கு இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நிறைய வீடியோஸில் நான் சொல்லிட்டேன். இன்றைக்கி நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, இந்த வயிறு சார்ந்த வர்மத்தில் எப்படி எண்ணெய் தடவி எண்ணெய் தடவுற முறையில் எப்படி நம்ம இந்த வர்ம புள்ளியை ஆக்டிவேட் பண்ணுறோன்னு தான் சொல்ல போகிறேன். சரிங்களா? இது வந்து குளிர்ச்சி, ஹீட்டாகிற உடம்பு குளிர்ச்சியும் ஆகும் உங்களுக்கு. இது வந்து குடல் இறக்கம், குடல் தட்டுதல்னு சொல்லுவாங்க. இந்த சின்ன குழந்தைங்கள்லாம் குடல் விழுந்துருச்சு தட்டி விடுன்னு சொல்லி சில பாட்டிமார்கள்லாம் தட்டி விடுவாங்க. அந்த அதே மெத்தடில் இது ஒரு மெத்தட் உங்களுக்கு. சரிங்களா? இப்போ நம்ம எப்படின்னு நான் உங்களுக்கு சொல்லி காட்டுறேன். எண்ணெயை ஊற்றிட்டு நல்லா இந்த தொப்புள்ள நல்லா சுற்றி விடணும். நல்லா சுற்றி விட்டுட்டு நல்லா பெரிய ரவுண்டாக சுற்றணும். ஏன்னா சிறுகுடல் இந்த பக்கம் இருக்குது, பெருங்குடல் இந்த பக்கம் இருக்குது. அந்த குடலை நம்ம டச் பண்ணி வரணும். இப்போ நீங்கள் மேப்பில் பார்த்தீங்கன்னா, அந்த பாடி அனாட்டமி மேப்பில் பார்த்தீங்கன்னா குடல் இப்படி வந்து இப்படி வந்து இப்படி வந்து இப்படி இறங்கும். அதனால் நம்ம ஆப்போசிட்டாக எதுவுமே செய்யக்கூடாது. இந்த பக்கம் மட்டுமே தான் செய்யணும். நல்லா இப்படி ஃபுல் ஸ்ட்ரெச்சாக நம்ம ஏதாச்சும் ஆப்ரேஷன் பண்ணியிருந்தால் கண்டிப்பாக இதை தொடவே கூடாது. இப்போயே சொல்லிட்டேன் நான், ஆப்ரேஷன் பண்ணவங்களுக்கு எந்த வர்ம புள்ளியும் வேலை செய்யாது. நம்ம வந்து கர்ப்பப்பை ஆப்ரேஷன் பண்ணியிருக்கோம், இப்போது இது என்னது கல் இருக்குன்னு சொல்லி ஏதாச்சும் ரிமூவ் பண்ணியிருப்போம், கல்லீரலை ரிமூவ் பண்ணியிருப்போம். அந்த மாதிரி ஆப்ரேஷன் பண்ணி கத்தி போட்டால் இந்த வர்ம புள்ளி எதுவுமே வேலை செய்யாது. அவங்களுக்கு எதுவுமே செய்யக்கூடாது. அவங்க டாக்டர்கிட்ட தான் போகணும், டேப்லெட்டு தான் அவங்களுக்கு. எதுவுமே செய்யாதவங்களுக்கு மட்டும்தான் இந்த வர்ம புள்ளி வேலை செய்யும். மிக்க முக்கியமாக அது வந்து நிறையா வைத்தியர்கள் சொல்லித்தராங்களா இல்லையான்னு எனக்கு தெரியல. ஆப்ரேஷன் பண்ண உடம்ப நம்ம சில அந்த இடத்துல நம்ம தொடவே கூடாது. அதே மாதிரி தான் காலில் பிளேட் வச்சுருந்தாலோ கையில் பிளேட் வச்சுருந்தாலோ கண்டிப்பாக தொடக்கூடாது. பைபாஸ் சர்ஜரி பண்ணியிருந்தாலோ தொடக்கூடாது. வயிற்றுல ஏதாச்சும் கத்தி வச்சுருந்தாலோ அது தொடவே கூடாது. சரிங்களா? இல்லை நல்ல உடம்பு மட்டும்தான் நம்ம வந்து இந்த மாதிரி வயிறை ஸ்டிமுலேட் பண்ணணும். மென்சஸ் பீரியட் இருந்தால் கூட இந்த வயிறை ஸ்டிமுலேட் பண்ணும்போது தானாக சரியாக போயிடும். வயிற்றுல என்னென்ன பிரச்சனை இருக்கோ, க குடலில் வந்து பார்த்திங்கன்னா நிறையா புரோட்டா மைதா மாவு சாப்பிட்டு சாப்பிட்டு குடல் பூரா ஒட்டிட்டு கிடக்கும். இப்போ நம்ம கொடுக்கும்போது அவங்களுக்கு சில பேர்த்துக்கு வலிக்கும். அதெல்லாம் ரிலீஸ் ஆச்சுன்னாவே ஆட்டோமேட்டிக்காக அவங்களுக்கு ரிலீஸ் ஆகிடும். ஒட்டு குடல் இருக்கிறது காரணமே குடல் வளர்ந்துருச்சு, தோல் வளர்ந்துருச்சு, அந்த இடத்துல ஆப்ரேஷன் பண்ணணும்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் ஒன்றும் தேவையில்லை. இந்த புனல் வர்மம் இந்த இடத்துல அழுத்தி நல்லா இந்த மாதிரி ஸ்டிமுலேட் கொடுத்து ஒரு பதினஞ்சு நாளுக்கு வந்து டெய்லி பத்து வாட்டி இந்த ஸ்டிமுலேஷன் கொடுத்தீங்கன்னாவே அந்த ஒட்டு குடல் விட்டுரும். அதே மாதிரி குடல் இறக்கமும் இந்த கல் கல்லிடை காலத்தை செய்யும்போது குடல் இறங்கி இருக்கும் சில பேர்த்துக்கு, அதையும் மேலே தூக்கிட்டு வந்து வச்சிடலாம். எல்லாமே தண்ணி பற்றாக்குறையினால் வர்றது தான். அதெல்லாம் நீங்கள் கிளாஸ்க்கு வந்தீங்கன்னா எல்லா டீட்டெயில்ஸும் நான் உங்களுக்கு ஈஸியாக சொல்லித் தருவேன். இப்போ இந்த வர்ம புள்ளி பாருங்கள், என்ன தடை வருது, நல்லா இப்படி தடவி விட்டு தொப்புளுக்குள்ளே எண்ணெய் எவ்வளோ இழுத்துச்சு பாருங்கள். எவ்வளோ எண்ணெய் ஊற்றுனா எண்ணெயே இல்லை. அந்த அளவுக்கு பாடி ஹீட்டாக இருக்குது. இவருடைய பாடி எண்ணெய் பூரா இழுத்துருச்சு. இன்னொரு அரை டம்ளர் எண்ணெய் ஊற்றினா கூட இது பூரா இழுத்துரும். அந்த அளவுக்கு நம்ம தொப்புள்ள எண்ணெய் ஊற்றி உள்ளே நல்லா கொடுக்கணும். உள்ளே நல்லா அனுப்பிவிட்டோம் அப்படின்னா உள்ளே இருக்கிற வயிற்றுல இருக்கிற பிரச்சனை பூராமே ஈஸியாக உங்களுக்கு சரியாயிடும். காலில் எண்ணெய் தடவுறது எப்படின்னு சொல்லி கொடுத்துட்டேன். இப்போ வயிற்றுல எண்ணெய் தடவுறது எப்படின்னு சொல்லி கொடுத்துட்டேன். பார்க்குறதுக்கு சிம்பிளாக தான் இருக்கும். சில வேலைகள்லாம் இன்னும் இருக்குது. அது கிளாஸில் வந்தீங்கன்னா பக்கத்தில் இருந்து நீட்டாக சொல்லி தருவேன். ஏன்னா இதை நான் சொல்லி ஃபுல்லாகவே சொல்லி கொடுத்துட்டேன் அப்படின்னா எல்லோரும் நிறைய பேர் தப்பு தப்பாக செய்கிறாங்க. அது எனக்கு வந்து சரியாக படலை. இப்படியெல்லாம் மெத்தடு இருக்குன்றதுக்கு தான் நாங்கள் இதெல்லாம் காட்டுறோம். எல்லாமே வந்து குருமுகமாக இருந்து கற்றுக்கிறது சிறப்பாக இருக்கும். வாங்க, என்னுடைய பெஸ்ட்டை நான் வந்து கிளாஸாக எடுத்துக்கிட்டு இருக்கேன். எதாக இருந்தாலும் கீழே இருக்கிற நம்பருக்கு ஃபோன் பண்ணி கேட்டுக்கிட்டு என்னுடைய என்னை காண்டாக்ட் பண்ணுங்கள். காண்டாக்ட் பண்ணுறவங்க காலையில் ஒம்பதுலேருந்து சாயந்தரம் ஏழரைக்குள்ளே மட்டும் பேசுங்க. அந்நேரம் நான் கரெக்டாக ஃபோன் எடுப்பேன். அதுக்கு மேலே நான் ஃபோன் எடுக்க மாட்டேன். நன்றி, வணக்கம்.
Energy Times varmakalai practical பயிற்சி மற்றும் சிகிச்சை முறைகள் கற்றுத்தரப்படும். வர்மக்கலையை முழுமையான பாடமாக எங்களால் கற்றுக் கொடுக்கப்படும். நூற்றி எண்பத்தி இரண்டு வர்ம புள்ளிகளுக்கும் ஏழு நிலைகளில் முழுமையான பயிற்சி அளிக்கின்றோம். ஆண் பெண் இருபாலருக்கும் வர்மக்கலை வாயிலாக சிகிச்சை அளிக்கின்றோம். நோய்களுக்கான பிராக்டிக்கல் முறை கற்பிக்கப்படுகிறது. சிறந்த முறையில் தியான பயிற்சி அளிக்கப்படுகிறது. சீன தீபத்திய முறைப்படி வர்மக்கலை பயிற்சி அளிக்கப்படும். தனிப்பட்ட முறையிலும் பயிற்சிகள் வழங்கப்படுகிறது. மருத்துவம் சார்ந்த பயிற்சிகளில் மட்டுமே நாங்கள் பயிற்சி அளிக்கின்றோம். தலை முதல் பாதம் வரை அனைத்து நோய்களுக்கும் பயிற்சியின் மூலம் நிரந்தர தீர்வு காணப்படும். வர்மக்கலையில் அனுபவம் திறமையும் உள்ள நிபுணர்களால் பாரம்பரிய மருத்துவ முறைப்படி வீட்டுக்கு ஒருவர் வர்மக்கலையை கற்றுக்கொள்ளலாம். பயிற்சி முடிந்த பின் சான்றிதழ் வழங்கப்படும். அறிவோம், தெரிவோம், நலம் பெறுவோம். நீங்கள் தொடர்பு கொள்ள வேண்டிய முகவரி Energy Times, Ponnammapettai, Salem. Call nine double four three double five nine zero eight one. நேரடி மற்றும் ஆன்லைன் வகுப்புகளும் உண்டு.